ஓடுற எக்ஸ்ட்ரா போகுது நடையெல்லாம். ஓய் ம்
Hello hello
அப்படியே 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 ஐயா கொண்டாங்க. அப்படியே
hello hello hello. அரை படிக்கிற மச்சான் நல்லா இருக்கீங்களா?
ஆ வாமா, நல்லா இருக்கேம்மா.
அப்போ உங்க நாலு பேத்துக்கும் வணக்கம்.
ஆ
இப்போ உங்களுக்கும் வணக்கம்ண்ணே. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நீங்க நல்லா இருந்தால் நாங்கள் நல்லா இருக்க முடியும். அப்புறம் உங்க எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ நீங்க நல்லா இருக்கீங்களா? என்ன அவ்வளோ ஒரு அமைதியான ஊரா இருக்குது.
ஆமா, ரசிக்கிறேன்.
நான் ஏன் நல்லா இல்லை? அது என்னகிட்ட கேட்டுதான் தெரியுமா? சூப்பர் மச்சான், அப்படிதான் இருக்கானா பாவத்தே. இவ்வளோ ஒரு அருமையான இருக்குதே, பரவாயில்ல. அப்ப மைசூர்கார மச்சான், மச்சான் மைசூர்கார மச்சான் வணக்கம் மச்சான், நல்லா இருக்கீங்களா? வந்தோடனே கோவப்படுத்திட்டாங்க வேற. ஆமா, உங்க கஷ்டம் எங்களுக்கும் தெரியும். ஏன்னா தொழிலாளர்கள் தொழிலாளி தான் எல்லாருமே தெரியும். அதனால வந்தமா சொல்லி திறக்கணும் போட்டோமா போயிட்டே போயிட்டே இருக்கணும்.
ஆ
மிளகா பொடி அள்ளிட்டு வா, துளு துளுன்னு போட்டு விடுவா.
அவர் வருஷமே வந்தாலும் நல்லா போடுவாரு, அது தெரியுமா உங்களுக்கு? ஒருத்தவங்க இப்ப நீங்க எப்படி கஷ்டமா இருக்குதுன்னு சொல்றீங்க, அது மட்டும் தான் அவங்களுக்கும் சரிங்களா? ஒருத்தவங்க பத்தி சொல்லக்கூடாது. அதெல்லாம் போடலாமா?
ரெடி.
போட்டும் போட்டும்.
திருவாரூர் தேரு பக்கவாயா, திருவிழா உனக்கு வைக்கவாயா.
திருவிழா பக்கமாயா உனக்கு இப்போ வைக்கவாயா.
ஏ திருவாரூர் தேரு பக்கவாயா, திருவிழா உனக்கு வைக்கவாயா. மாம்பல்ல பொறத்து மன்னவாடா, செதுக்கிற தலையா நிக்கிறையா. தென்காசி போவோம் வரியா, சிவனேத்து எனக்கு துணையா. மதுரைக்கு போவோம் வரியா, அங்க மீனாட்சி எனக்கு துணையா. அரேவா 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 அரேவா, திருவாரூர் தேரு பக்கவாயா, திருவிழா உனக்கு வைக்கவா.
ஓடுறா.
திண்டுக்கல்ல போட்டு என்ன வெள்ள, நீ திருட்டுக்கிட்டு போயா கொத்தமில்ல. ஏமை சொல்ற பாக்கு என்ன வெள்ள, நீ மைச்சுக்கிட்டு போயா ஒத்த இல்ல.
ஓடுறா.
திருவாரூர் போய் வரலாமா, கட்டி தங்கம் பெறலாமா, கட்டி தங்கம் உனக்கு எதுக்கு, மேல எதுக்கு இது உனக்கு, ஒரு முறை போவோமா, ஊரை சுத்தி பாப்போமா, ஏ ஒரு முறை போவோமா, ஊரை சுத்தி பாப்போம், அத்தாடி அம்மாடி அளவிடமா. அரே வா அரே வா அரே வா அரே வா, திருவாரூர் தேரு பக்கவாயா,
அரே வா, ஏ திருவிழா உனக்கு வைக்கவாயா. போட் போட்.
காஞ்சிபுரப்பட்டு என்ன வெள்ள, நீ கட்டிக்கிட்டே கட்டுப்பட்டா குத்தமில்ல.
இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா.
மச்சான் வைக்கிறதெல்லாம் சரிதான், பார்த்து கரெக்டா வைங்க.
சரியா சரியா வைப்பேன் அம்மே,
சரியா வைப்பாங்கல்ல, அது உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியுமா?
சரியா வைப்பாருமா.
சரியா வைப்பீங்கல்ல, கரெக்டா வைப்பீங்கல்ல?
சரியா வச்சாரான்னு நீங்க தான் சொல்லணும்.
என்னது?
சரியா வச்சாப்பிள்ளையா இல்லைன்னு நீங்க தான் காலையில சொல்லணும்.
அதை காலைல நான் சொல்லிக்கிறேன், இப்போதைக்கு எனக்கு வைங்க.
ஆ ஆ
காலையில செய்யறாரா செஞ்சாரா செய்யறான்னு நான் சொல்றேன்.
நீங்க வைக்கிறீங்களா?
நானும் வைக்கிறேன், அவங்களும் வச்சா தானே நல்லா இருக்கும்.
ஆ சரியா பாப்பல.
ரெண்டு பேரும் சேர்ந்து வச்சா தானே நல்லா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அவங்க ஒரு தடவை போட்டா நான் ஒரு போனா நல்லா இருக்குமா?
ம்.
நல்லாவே இருக்காது. அதெல்லாம் சேர்ந்து போனாதான் நல்லா இருக்கும். Youtube எடுக்கும் அருமை நண்பர்கள் அனைவருக்கும் என் மனமார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏறி நன்னாங்கு ஏறி தாண்டா மாமா, இழந்த பழ தோப்பு தாண்டா, ஏறி நல்ல உழுப்பட்டுமா, அந்த பழத்தை நானும் பறிக்கட்டுமா. ஏறி நன்னாங்கு ஏறி தாண்டா மாமா, இழந்த பழ தோப்பு தாண்டா,
ஏறினாண்டா ஏறினாண்டா மாமா, இழந்த வாழ தோப்பு தாண்டா.
ஏறி நானும் உழுப்பட்டுமா, பழத்தை நானும் பறிக்கட்டுமா.
ஏறி நானும் உழுப்பட்டுமா?
நான் ஒரு பட்டுமா? கொடு தானே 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 கொடு தானே நானே தானே.
ஓடுதானே நான் ஓ
ஒன்னு நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சி தலை முழுவி
ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேச்சு தலைமுழுகி.
பிஞ்சிலேயே கொடிடுமே பிரியமான கொடனையே. தன்னில தான் திறந்து வச்சு மாமா தவக்கலத்தை விரிச்சு வச்சு, தன்னில தான் திறந்து வச்சு மாமா தவக்கலத்தை விரிச்சு வச்சு, நல்ல பாம்பு ரூபம் கொண்டு நான் வருவே சமத்துல, நல்ல பாம்பு ரூபம் கொண்டு நான் வருவே சமத்துல. கொடு தானே தானே தானான கொடு தானே நானே தானே. ஒன்னு நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேய்ச்சி தள்ள முழு.
ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேச்சு தலைமுழுகி.
இப்பதான் கரெக்டா வச்சிருக்கிறாரு.
நான் சொன்னேன்ல சரியா வைப்பாருன்னு.
என்னன்னு இப்பதான் கரெக்டா வச்சிருக்கிறாரு. ஏன் சொல் மச்சான், உங்களுக்கு இடம் கிடைக்கலைங்களா? பாய் தூக்கிட்டு வர மச்சான், உங்களை தான் மச்சான், பாய் தூக்கிட்டு வர்ற மச்சான், இடம் கிடைக்கலைங்களா?
அந்த பாயை கொடுங்க, நாங்க ரெண்டு பேரும் எடுத்துட்டு ஓடிடுறோம்.
இப்படி முன்னாடி வாங்க. என்னது
அந்த பாயை கொண்டாங்க, நாங்க ரெண்டு பேரும் ஓடிடுறோம்.
எங்க? சரி சரி, அந்த ஒரு என்ன வர இருக்கா உங்களுக்கு?
அவர் பொசிஷன் பார்த்து
நல்ல பாம்பு ரூபம் கொண்டு நான் வருவே சாமத்துல.
பட்டாம்பூச்சிடி நீ கொட்டாங்கூச்சிடி, பட்டாம்பூச்சிடி நீ கொட்டாங்கூச்சிடி, பட்டாம்பூச்சிடி நீ கொட்டாங்கூச்சிடி, பல பலனே இருக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா நில்லடி மாமா முன்னாடி, அழகே அழகே நீ பதில சொல்லடி, கண்ண கையா பிடிக்கணும், கன்னத்துல பொம்மா கொடுக்கணும், கண்ண கையா பிடிக்கணும், கன்னத்துல பொம்மா கொடுக்கணும். பட்டாம்பூச்சிடி நீ கொட்டாங்கூச்சிடி, பட்டாம்பூச்சிடி நீ கொட்டாங்கூச்சிடி. சரி, நம்மளை விட்டுறலாமா? சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு பத்தாப்பூ சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா.
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி வருத்தி மயிலாட வந்தாளா.
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா, அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா. சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு பத்தாப்பூ சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா. லலா லலா லலா.